திருவள்ளூர் தளபதி சுந்தர், துணைச் செயலாளர்கள் ஏகாம்பரம், ஆவடி ராமதாஸ், செஞ்சி செல்வம். வடசென்னை அன்பு செழியன், மண்டல துணைச் செயலாளர்கள் நீல மேலவளவன், எஸ்.எம். முனீர், பெரம்பூர் ச. ராஜ். தென்சென்னை ரூதர் கார்த்திக், மண்டல துணைச் செயலாளர்கள் கதிர் ராவணன், கி. குமரப்பா, பள்ளிக்கரணை வீரமணி. மைய சென்னை இரா செல்வம், தலித் மு. செல்வம், சி.கே. அர்ஜுன், அரச மனோகரன். திருப்பெரும்புதூர் வழக்கறிஞர் கு. கதிர்நிலவன், மண்டல துணைச் செயலாளர்கள் தே. ரூபஸ், பத்ரி கன்னடி, தேவ அருள்பிரகாசம். காஞ்சிபுரம் செங்கை இரா தமிழரசன், மண்டல துணைச் செயலாளர்கள் வழக்குரைஞர் மதி ஆதவன், செய்யூர் பொன்னிவளவன், ஆனா இளையவளவன். அரக்கோணம் தமிழ்மாறன், மண்டல துணைச் செயலாளர்கள் பிரபா இளையநிலா, வெற்றி வளவன், சோ தமிழ். வேலூர் வழக்குரைஞர் சந்திரன் மண்டல செயலாளர், மண்டல துணைச் செயலாளர்களாக சஜின்குமார், மா தமிழ்ச்செல்வன், தீனா கோவேந்தன். கிருஷ்ணகிரிக்கு மண்டல செயலாளர் அசோகன், மண்டல துணைச் செயலாளர்கள் ஜிம் மோகன், தங்க தியாகு, மாயவன். தருமபுரிக்கு மண்டல செயலாளர் ஜானகிராமன், மண்டல துணைச் செயலாளர்கள் மா செந்தில்குமார், மின்னல் சக்தி, குமரன். திருவண்ணாமலை மண்டல செயலாளர் பி. க. அம்பேத்வளவன், சின்னப்பையன், மா ஜெயமூர்த்தி, வழக்குரைஞர் சி. முருகேசன். ஆரணிக்கு நன்மாறன் மண்டல செயலாளர், நா. ஜெய்சங்கர், ஏ. குப்பன், தனஞ்செழியன். விழுப்புரம் வழக்கறிஞர் திலீபன் மண்டல செயலாளர், கிளியனூர் இரணியன், ஆதித்தமிழன் என்கிற மோகன், ஓவியர் இளங்கோவன். கள்ளக்குறிச்சி சி. க. முத்து, பொன்னிவளவன், சி. ராமமூர்த்தி, நாராயணன். சேலம் நாவரசு, ஆறுமுகம், காஜா மைதீன், வேலுநாயகம். நாமக்கல் பழ மணிமாறன், அரசன், வே. காமராஜ், பெருமாள் என்கிற பெருமா வளவன். ஈரோடு ஜாஃபர் அலி, இரா சௌமியா, செம்மணி என்கிற ஜெயக்குமார், இரா பிரித் ஜான் நாக்ஸ். திருப்பூர் சிறுத்தை வள்ளுவன், திருமா குணவளவன், மிசா தங்கவேல், ஆ தமிழ்வேந்தன். நீலகிரி ராஜேந்திர பிரபு, மன்னரசன், சகாதேவன், ஜீவா ஜெகன்மோகன். கோவை இலக்கியன், எஸ்.ஆர். தங்கவளவன், துரை இளங்கோ, கோவை குமணன். பொள்ளாச்சி கேசவ மருகன், நிலா மணிமாறன், பிரபு, வழக்குரைஞர் கா. சக்தி. திண்டுக்கல் Johnson Christopher, so Chandran, Jalal Mohammed, Anbarasu. Karur Veluchamy என்கிற தமிழ்வேந்தன், மு. கதிரேசன், வழக்குரைஞர் ஜெயராமன், சீகை பா. செல்வராஜ். திருச்சி நா. பிரபாகரன், பொன் முருகேசன், கா. அரசு, திருமரவன். பெரம்பலூர் வழக்குரைஞர் ஸ்டாலின், நீலவாணன், பெரியசாமி, லெனின். கடலூர் பரசு முருகையன், இரா செம்மல், ஆ. வெங்கடசாமி, புதுக்கடை குணத்தொகையன். சிதம்பரம் வாக்கா செல்லப்பன், ஆலம்பாடி ஸ்ரீதர் என்கிற தடா கதிரவன், ஆசிரியர் செல்வராஜ், மா. கருப்புசாமி. மயிலாடுதுறை நாவண்ணா அறிவழகன், சீர்காழி காமராஜ், முருகதாஸ், சாக்கோ ராஜ்குமார். நாகை NT Idimarasu, Jagufar Sadiq, Veetha Selvam, Seema Mahendran. Thanjai Sadha Sivakumar, வா பார்வேந்தன், சொக்கா ரவி, ஆத்மா ஆனந்தகுமார். சிவகங்கை சே பெரியசாமி, சின்னு பழகு, சங்கு உதயகுமார், முத்துராஜ். மதுரை எருக்கலைநத்தம் கார்வண்ணன், வினோபா காலனி மூர்த்தி, வழக்குரைஞர் பே சரவணன், மஞ்சள் மேடு கதிரவன். தேனி ரஃபீக் முகமது, வழக்குரைஞர் கா முருகன், ப நாகரத்தினம், சீப்பாளைக்கோட்டை சுருளி. விருதுநகர் வழக்குரைஞர் இன்குலாப், இரா காளிமுத்து, சதுரகிரி வழக்குரைஞர் வே ஜோசப், சாரி. ராமநாதபுரம் விடுதலை சேகரன், கு ஜெயபாண்டி, மு பழனிக்குமார், கு பாலகிருஷ்ணன். தூத்துக்குடி வழக்குரைஞர் ராஜ்குமார், கோ திருவள்ளுவன். செந்தூர் வழக்குரைஞர் அர்ஜுன், கிழவிப்பட்டி கதிரேசன். தென்காசி MK Isakki Pandian, குழந்தை வள்ளுவன், சித்திக் தாமஸ் என்கிற தமிழ்வளவன். திருநெல்வேலி களக்காடு சுந்தர், கரிசல் சுரேஷ், மே சுரேஷ், வே ராஜ்குமார். கன்னியாகுமரி பாஸ்கர் என்கிற பகலவன், திருமாவேந்தன், மாத்தூர் ஜெயன், டேவிட் மேரி.